யாழ்ப்பாண மாவட்டத்தில் வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் கைதடி சித்த போதனா வைத்தியசாலைக்கு அமைச்சர் நலிந்த ஜாயதிச கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். வைத்தியசாலையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் கண்டறிந்த அமைச்சர் அதற்கு தீர்வினை பெற்றுக் கொள்ளக்கூடிய விதம் தொடர்பில் வைத்தியசாலை அதிகாரிகளோடு கலந்துரையாடினார். மேற்கத்திய வைத்திய முறைகள் மாத்திரமின்றி தேசிய ஆயுர்வேத, சித்த, யூனானி ஆகிய மருத்துவ முறைகளும் சுகாதாரத்துறைக்கு உட்பட்டது என சுட்டிக்காட்டிய அமைச்சர் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளூர் வைத்தியத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
අපි දැනට මේ ක්ෂේත්‍රයේ තුන්සිය හතරක් වෛද්‍යවරුන්ට පත්වීම ලබා දීම සඳහා අනුමත කරගෙන තියෙනවා.
இந்த துறையில் முன்னூற்று நான்கு வைத்தியர்களுக்கு நியமனம் வழங்க அனுமதி பெறப்பட்டுள்ளது.
අපි ඉක්මනට ලබා දෙනවා. හැබැයි තව දාහතර එළියේ නමුත් මම හිතනවා මේ ක්ෂේත්‍රයේ හැමදෙනාම රජයේ සේවයට බඳවා ගන්නවා කියලා එකක් නැහැ.
அதனை விரைவில் வழங்குவோம். ஆனால் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் வெளியில் உள்ளார்கள். இங்கே அனைவரும் அரசு ஊழியர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று இல்லை.
අපිට ඔබට ඉන්ටර්න් එක ලබා දුන්නාට පස්සේදී ඔබට ඕනම තැනක මේ රටේ හෝ විදේශගතව සේවය කරන අවස්ථාවක් ලබා දෙනවා.
இங்கு உள்ளீர்க்கப்பட்டதன் பின்னர் நீங்கள் இலங்கையிலோ அல்லது வெளிநாட்டிலோ எவ்விடத்திலும் பணிபுரிவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்திக் கொடுப்போம்.
තව ඉදිරි පියවරකදී අපි රජයට බඳවාගෙන කියම් ප්‍රමාණයක් සංචාරක ක්ෂේත්‍රයට ලබා දෙන්න පුළුවන්ද කියන එක ගැනත් අපි අවධානය යොමු කරලා තිබෙනවා.
எதிர்காலத்தில் அரசாங்கத்தினால் நியமனம் வழங்கி அதில் குறிப்பிட்ட தொகையினரை சுற்றுலாத்துறைக்கு வழங்க முடியுமா என்பது குறித்தும் நாம் கவனம் செலுத்தி வருகிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசாங்க பிரஜைகளுக்கு அருகிலுள்ள இடத்திலேயே தமக்கான சுகாதார சேவையை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
අපේ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා සහ අපේ රජය වැඩිපුරම අවධානය යොමු කරලා තිබෙනවා පුරවැසියාට ළඟම තැනින් තමන්ගේ සෞඛ්‍ය සේවාව ලබා ගැනීමේ ක්‍රමවේදයක් සකස් කරන්න.
அதற்கான முறைமையை தயாரிக்க உள்ளோம். இதில் முதலிடம் ஆரம்ப சுகாதார சேவைக்கு வழங்கப்படும். எனவே மக்களுக்கு மிக அருகிலேயே ஆரம்ப சுகாதார மத்திய நிலையங்களை அமைக்கும் வேலை திட்டத்தை இவ்வருடம் நாம் ஆரம்பிக்க உள்ளோம்.
ඒ නිසා අපි අංක එකේ ප්‍රමුඛතාවය දෙන්නේ ප්‍රාථමික සෞඛ්‍ය සේවාව ඉදිරිපත් කරන්න. එතනදී දැනට ජනතාවට ඉතාම පහසු පරිදි ග්‍රාම කීපයකට අවශ්‍ය කරන ප්‍රාථමික සෞඛ්‍ය මධ්‍යස්ථාන අපි මේ වසරේදී ඉක්මනට ආරම්භ කරනවා.
மூன்று வருடங்களுக்குள் கிராம மட்டத்தில் ஆயிரம் ஆரம்ப சுகாதார மத்திய நிலையங்களை அமைப்பதே எமது இலக்கு. அந்த ஆயிரத்திலும் முடியாவிட்டாலும் ஆயுர்வேதம், சித்த மற்றும் யூனானி உள்ளிட்ட வைத்திய சிகிச்சை முறைகளையும் அந்தந்த பகுதிகளில் தேவையான வகையில் ஒன்றிணைத்து மக்களுக்கு சிறந்த சுகாதார சேவையை வழங்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ දාහෙම නොවුනත් ප්‍රදේශය අනුව ආයුර්වේද, සිද්ධ, යුනානි වෛද්‍ය ක්‍රමයන් ඒ ඒ තැන්වලදී අවශ්‍ය පරිදි ඒකාබද්ධ කරලා ජනතාවට හොඳ සෞඛ්‍ය සේවාවක් ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.